வணக்கம். இன்று சட்டப்பேரவைக்குள்ள ஸ்டாலின் அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து சொல்லியிருக்காரு. பல மக்கள் வந்து ஆடி போயிருக்காங்க, என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026லயும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பல மக்களிடையே பீதியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த 5 வருஷம், 4 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு இந்த பீரியடை சொல்றேன். இந்த 5 வருஷமே நம்மளால தாங்க முடியலையே, இன்னும் 5 வருஷம் என்ன பண்ண போறோம், என்ன பேசிட்டு இருக்காரு, தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா அப்படின்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ஆகி மக்கள் இருக்காங்க. நிறைய பதிவுகள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. இந்த 5 வருஷமே தாங்க முடியலையே தெய்வமே, இன்னும் 5 வருஷம் எப்படி நாங்கள் தாங்குறது? இதற்கு தரமான ஒரு பதிலடியை edappadi palanisamy அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்பீச், எடப்பாடி அவர்களுடைய பதிலடி, இதெல்லாம் இந்த வீடியோக்குள்ள பார்த்துடலாம். தொடர்ச்சியாக அன்புடன் மகா சேனல் வந்து ஆதரிக்கிறீங்க, இன்னும் அதிகமான ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. சட்டப்பேரவைக்குள்ள இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது, இதுவரை நீங்க பார்த்தது நார்மல், ஒரு திராவிட மாடல் ஆட்சியில் நிறைய சாதனைகள் நான் செஞ்சோம், அதெல்லாம் வந்து நார்மல் தான், நிறைய செஞ்சிருக்கோம், அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. ஆனா 2026 நம்ம திரும்ப வரப்போறோம், வந்த பிறகு நம்ம வந்து 2.0 அப்படின்னு ஒரு அப்கிரேடடா ஒரு ஆட்சியை வந்து கொடுக்க இருக்கோம். இந்த 4 ஆண்டுகள் நான் பண்ணது வந்து பெரிய சாதனை. கலைஞர் அவர்கள் அப்பெல்லாம் என்ன சொல்லுவாருன்னா, என்னை பாராட்டும் பொழுது உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதான் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லுவாரு. ஒருவேளை கலைஞர் அவர்கள் இப்ப இருந்திருந்தா என்னை பார்த்து சாதனை சாதனை சாதனை, அதான் ஸ்டாலின் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கான சாதனைகளை இந்த 4 ஆண்டுகள்ல குவிச்சிருக்கேன். இன்னும் ஒரு ஆண்டு இருக்கு, குவிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் குவிச்சு காட்டுறேன் அப்படின்னு பேசியிருக்காரு முதல்வர் அவர்கள். என்னடா பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி நமக்கே அதெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். அப்படி ஏன்னா தோணுச்சுன்னா அதை வந்து அடியோடு மறைச்சிருங்க. நிறைய சாதனைகள் வந்து இந்த ஆட்சியில நடந்திருக்கு. 67 68 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து மரக்காணத்துல இறந்து போனாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு, கள்ளக்குறிச்சியில இறந்து போனாங்க. இதெல்லாம் வந்து சாதனைகள் தானே அங்கே வரும், இதெல்லாம் சாதனைகள்ல வருது. அதுக்கப்புறம் வந்து ஏர் ஷோ வந்து சரியான முன்னேற்பாடு இல்லாம மெரினால, எங்க பெரிய இடத்துல மெரினால வந்து 3-4 பேர் செத்து போனாங்க. இந்த மாதிரியான பல சாதனைகள் வந்து இருக்கு. டக்குன்னு ஞாபகம் வந்தது மட்டும் ஒரு 2 சாதனைகளை சொல்லியிருக்கேன். இது போல நிறைய சாதனைகள் வந்து இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச சாதனைகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதனால வந்து ஸ்டாலின் அவர்கள்னாலே சாதனை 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 தான் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. யாருக்குமே வந்து மாற்று கருத்துக்கள் இருக்க முடியாது. இப்போ லோடிங் ஆயிட்டு இருக்கான், 2.0 வந்து லோடிங் ஆயிட்டு இருக்கான். லோடிங் ஆனதே வந்து பார்க்க முடியல. இதுல 2.0 இது பார்ட் 1, இது இந்த 5 வருஷம் வந்து பார்ட் 1. இனிமே வந்து பார்ட் 2 வந்து பார்க்க போறோமா? என்னங்க இது? இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் வந்து பார்க்கவே முடியல. என்னடா இது 200 ரூபா கொடுத்து வீணாகிட்டுமே, டிக்கெட்டை 250 ரூபா வீணா போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனுடைய பார்ட் 2 வேற ரிலீஸ் பண்ணாங்க பாருங்க. அதிர்ச்சி ஆயிட்டேன். இப்போ என்ன தைரியத்தில் ரிலீஸ் பண்ற பார்ட் 2 அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அதே கேள்வி தான் இப்போ ஸ்டாலின் அவர்களை நோக்கியும் கேட்க வேண்டியிருக்கு. இதுல வந்து கடந்த ஆட்சி வந்து ஊர்ந்துகிட்டு இருந்துதான் இவங்க வந்து தூக்கி நிப்பாட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. என்ன ஊர்ந்துகிட்டு இருந்தது கடந்த ஆட்சி?
ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு ஒரு ஸ்டேபிள் இல்லாத ஒரு கவர்மெண்ட்டாக ஆக வேண்டிய ஒரு சூழலானது ஏற்படுது. edappadi palanisamy அவர்கள் பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 4 ஆண்டு கால ஆட்சியை வந்து அவர் நடத்தியிருந்தாரு. ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் edappadi palanisamy அவர்கள் இடத்துல அன்னைக்கு இருந்திருந்தா இந்த அளவுக்கான ஒரு ஆட்சியை வந்து 4 ஆண்டுகள் கொடுத்துருக்க முடியுமா அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஊடக பலம் இருக்கு, எல்லா பலமும் இருக்கு, எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ண முடியுது உங்களால. ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டா கூட அதை வந்து கட் பண்ணி தூக்கி போட முடியுது உங்களால. ஸோ இப்படியான ஒரு இருக்கும் பொழுதே ஸ்டாலின் அவர்கள் தடுமாறுறாரு, பல இடங்கள்ல வந்து உணர்ச்சி வசப்படுறாரு, சட்டமன்றத்துக்குள்ள வந்து கோவப்படுறாரு. இப்படி இருக்கும் பொழுது edappadi palanisamy அவர்கள் ஹேண்டில் பண்ண மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இவர் ஹேண்டில் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு வந்து நம்மளால யூகிக்க முடியல. நிறைய விஷயங்கள் ஸ்டாலின் அவர்கள் காதுக்கு போல, நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியாம இருக்கு அப்படின்லாம் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து பத்திரிகையாளர்கள் வைக்கிறாங்க. அப்படி இருந்துட்டு நான் சாதனை பண்ணிட்டேன் சாதனை பண்ணிட்டேன் அப்படின்னு தற்பெருமை பேசுற மாதிரி சட்டமன்றத்துக்குள்ள பேசுனா அது என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. இதுல வந்து அவங்க ஆட்சி ஊர்ந்துட்டு போச்சா இவங்க ஆட்சி நிமிந்துட்டு போகுது அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு சரியான வார்த்தைகளாக நமக்கு வந்து படலை. இது சட்டப்பேரவை அவை குறிப்பிலிருந்து நீக்க சொன்னா சரி ஊர்ந்துட்டு போச்சு அப்படின்றத வந்து தவழ்ந்துட்டு போனீங்க அப்படின்னு மாத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சட்டப்பேரவைக்குள்ள பேசுற பேச்சா அப்படின்னு தெரியல. இது மற்றவங்களாம் பேசினா வந்து இவங்க நாகரிக பாடம் எடுப்பாங்க, இவங்களே வந்து இந்த மாதிரி ஊர்ந்து தவழ்ந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி சட்டப்பேரவைக்குள்ள பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதற்கு edappadi palanisamy அவர்கள் அவருடைய எக்ஸ்தலத்துல வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. இது 2.0வா, என்ன 2.0 இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி, சட்ட ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்கள் புத்தக பையில் அறிவாள்களே சாட்சி, பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி, போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியே சாட்சி, போதையின் பாதைக்கு ரிஷிவந்தியம் திமுக இளைஞரணி கூட்டமே சாட்சி, ஸ்டாலின் மாடல் சமூக அநீதிக்கு நீதி அப்படின்றது அந்த அநீதிக்கு வேங்கை வயலே சாட்சி, ஆல்ரெடி ஆபரேஷன் கஞ்சா 2.0, 2.3, 2.4 எல்லாமே வந்து ஃபெயிலியர், இதுல இன்று வெர்ஷன் 2.2 லோடிங் வேற அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ADMK ஆட்சியில் தலை நிமிர்ந்து இருந்த தமிழ்நாட்டை ஜாமீனில் வந்தவருக்கெல்லாம் தியாகி பட்டம் கொடுத்து தலைகுனிய வைத்ததற்கு பொம்மை முதலமைச்சரே சாட்சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. 2026 ஒரே வருஷம் தான், 2.0 வருஷன் சொன்னீங்க இல்லையா, 2026 ஒரே வருஷம் தான், அது வந்து tn_aiadmk வருஷன் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வருகிற மக்கள் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரிய ஓவாக, நீங்க 2.0ன்னு சொன்னீங்களே அதான் சொல்றாரு, பெரிய ஓவாக போட்டு bye bye stalin அப்படின்னு சொல்லுவாங்க. bye bye stalin என்று சொல்லும்போது தாங்கள் சட்டையை கிழித்து கொண்டு தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் சரி, அந்த தவழ்ந்து அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா, அதற்கு பதிலடியாக இவரும் தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் சரி அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியிருக்காரு. எவ்வளோ குளறுபடிகள் ஆட்சியில வச்சுக்கிட்டு இதுல வந்து சாதனை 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 அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க கூட அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. மதுபானம் வச்சுக்கிட்டு அசைவ விருந்து உண்ணும் திமுக கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து வைரலாகி இருந்தது. இது வந்து ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தான் நடத்தினாரு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ள இது நடந்தது அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து edappadi palanisamy அவர்கள் கண்டிச்சு பதிவுலாம் போட்டிருக்காங்க. இதை மறுப்பாரா edappadi palanisamy அவர்கள் சொன்ன இந்த குற்றச்சாட்டை வந்து ஸ்டாலின் அவர்களால் மறுக்க முடியுமா? முன்பே வந்து அவருடைய கட்சியை சார்ந்த அயலக அணியினுடைய ஒரு அமைப்பாளர், ஒரு பொறுப்பாளர் வந்து மாட்டினார், ஜாஃபர் சாதிக் அவர்கள். போதைப் பொருளினுடைய தலைமை பீடமாக இருந்து அவர் வந்து மாட்டினார். இப்போ வந்து ஜாமீன்ல கூட அவர் வெளியே வந்து சுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த விஷயம் குறித்து இதுவரை வாய் திறக்காத ஸ்டாலின் அவர்கள் இந்த மதுபானம் வைத்து விருந்து கொடுத்தாங்க இல்லையா, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்ற கேள்விகள்லாம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் வந்து போதைப் பொருள் கடத்துறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து திமுக உறுப்பினர்களுக்கு மது விருந்து வைக்கிறாங்க. இந்த லட்சணத்துல போதை ஒழிப்பு, போதையில்லா தமிழகம் உருவாக்க உறுதி ஏற்போம் அப்படின்ற வசனம் வேற அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள்லாம் எதிர்கட்சிகள் இப்பொழுது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சமூக நீதி சமூக நீதினு பேசுவாங்க. நாங்கள் வந்த உடனே ஜாதியை ஒழிச்சிட்டோம், அது பண்ணிட்டோம், இது பண்ணிட்டோம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு பேசுறாங்க. ஆனால் நாங்குநேரி விஷயம் வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். சாதி ரீதியாக பள்ளி மாணவர்கள் வெட்டி கொண்டாங்க அப்படின்ற சம்பவம் வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நீயா நானா அப்படின்ற ஒரு ஷோ போன வாரம் வந்து வந்திருந்தது. சண்டே வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. அந்த கட் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நீயா நானா ஷோல வந்து இளைய தலைமுறை என்ன சொல்றாங்கன்னா, பட்டியல் சமூக இளைஞர்களை நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு இளைய தலைமுறை கிட்ட இந்த சாதி உணர்வானது ஊறி போயிருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் சாதியை மட்டுப்படுத்திட்டோம், சாதி எண்ணங்களை வந்து மட்டுப்படுத்திட்டோம், நாங்கள் ஆட்சியில இருந்தால் அதெல்லாம் குறைஞ்சிரும், மற்றவங்க ஆட்சியில இருந்தால் அதெல்லாம் பெருகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய கட்சி பொறுப்பாளர்களே வந்து கோயிலுக்குள்ள போன ஒரு இளைஞனை அவர் சாதி பேரை சொல்லி திட்டி நீ ஏன்டா உள்ள வந்த அப்படின்ற விஷயம் வந்து நடந்திருந்தது. இப்போ மேல்பாதி இஷ்யூல கூட வந்து நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில தான் பட்டியல் சமூக மக்களை வந்து இவங்க உள்ள அனுமதிச்சிருக்காங்களே தவிர்த்து இவங்க ஒன்றும் புரட்சி பண்ணி வந்து அந்த மக்களை வந்து உள்ள கூட்டு போல. பெரியார் கூட்டு போனான்னு சொன்னீங்கல்ல, உள்ள வைக்கம் போராட்டம் நடத்துற பெரியார் சொன்னீங்கல்ல, ஸ்டாலின் வந்து ஒரு மேல்பாதி போராட்டம் நடத்திருக்க வேண்டியதுதானே, ஏன் அதை நடத்தல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்களுடைய நோக்கம் அப்படின்றதெல்லாம் வந்து மக்களுக்கு நலத்திட்டம் செய்யணும், மக்களுக்கு நன்மை செய்யணும், தமிழ்நாட்டை முன்னேற்றணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வேறு நோக்கம் இவங்களுக்கு இருக்கு. வேறு நோக்கம் என்ன சொல்றன்றது உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு நோக்கமே வேற. அதனால வந்து இவங்க சாதனை சாதனை அப்படின்னு சொன்ன உடனே நம்மளும் ஆமா ஆமா சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. 2026 திரும்ப வேற ஆட்சிக்கு வர போறேன் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க திமுகவினர். குறிப்பா வந்து ஸ்டாலின் அவர்கள் என்னத்தை ஆசைப்படுறதுலாம் ரைட்டு தான், எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனா அதற்கான செயல்பாடுகள் உங்ககிட்ட எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சாதிய மோதல்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போதையால தமிழ்நாடு தள்ளாடுது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
கஞ்சா இது போன்ற ரொம்ப நவீனமான போதைப் பொருட்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வி எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக எழுப்பிட்டு இருக்காங்க. அதற்கு ஒரு பதிலும் கிடையாது. திமுகவுடைய கேபினெட் நடந்து கொள்ற விதம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. என்ன வார்த்தையை எங்க பயன்படுத்தணும் அப்படின்றது கூட தெரியாம ரொம்ப அநாகரிகமாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வருது. அதனாலதான் வந்து அமைச்சரவையெல்லாம் மாற்றுறாங்க. இப்படி நிறைய குளறுபடிகள் இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது என்ன தைரியத்துல இவங்க திரும்ப ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதுல வேற அவங்க ஆட்சி வந்து ஊர்ந்துட்டு வந்த ஆட்சியா நாங்க வந்து நேரா நிமிர்ந்து நடந்துட்டு போறோம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுதே வேடிக்கையாக இருக்கு. நிறைய அமைச்சர்கள் மீது வந்து இப்பொழுது ஊழல் வழக்கு திரும்ப விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள இதுல எத்தனை அமைச்சர்கள் உள்ள போவாங்க அப்படின்றது தெரியல. எத்தனை அமைச்சர்கள் வந்து குற்றவாளிகளாக அறிவிக்கப்படுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா 6 மாசத்துக்குள்ள வழக்கு முடிக்கணும் அப்படின்ட்டு MRK Panneerselvam, ஐ பெரியசாமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் இப்படின்னு நிறைய அமைச்சர்கள் மீது அடுத்தடுத்து சொத்து குவிப்பு வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தினந்தோறும் நடத்தணும் அப்படின்ற உத்தரவுகள்லாம் நீதிமன்றம் போறதை நம்மளால பார்க்க முடியுது. ஃபுல்லா குற்றச்சாட்டுகள் உள்ள ஒரு வழக்கு உள்ள சொத்து குவிப்பு வழக்கு, இந்த மாதிரியான வழக்கு உள்ள கேபினெட்டை வச்சுக்கிட்டு என்ன தைரியத்துல திரும்ப இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. edappadi palanisamy அவர்கள் நிறைய முக்கியமான கேள்விகள்லாம் எழுப்பியிருந்தாரு. சட்டமன்றத்துக்குள்ள அவங்களை பேச அனுமதிக்கல அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருந்தாலுமே நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால எக்ஸலத்துல அவங்க நிறைய பதிவுகள்லாம் admk வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபாஸ்ட் வந்து அவங்க 2021லேருந்தே அவங்க செயல்பட்டு இருந்தா இன்னமும் நல்லாவே இருந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை. 2.0 வருஷன் 2.0 வந்து நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா, 2026ல 2.1 பார்க்க முடியல, இதுல 2.0 நம்ம எங்கிறது பாக்குறது அப்படின்றதான் இறுதியாக என்னுடைய கருத்தாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? 2.0 பார்க்க ஆசைப்படுறீங்களா? திமுகவுடைய 2.0 லோடிங்ல இருக்கு இல்லையா, 2.0 பார்க்க ஆசைப்படுறீங்களா? திரும்ப திமுக ஆட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வந்தா எப்படி இருக்கும்? வருவாங்களா அப்படின்ற உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீ கீழே கமெண்ட் பண்ணுங்க. 2.1 பார்க்க முடியல, 2.0 வேறையா அப்படின்ற கேள்வி இருக்கு. உங்களுடைய பதில் என்ன, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.